ரிச்சர்ட் உம்பிராண்டும் அவரோடு இணைந்தவர்களும் ஏற்படுத்திய அந்தரங்க சபையானது வீடுகளிலும் காடுகளிலும் பூமியின் கீழ் கட்டப்பட்டிருக்கும் இரகசிய அறைகளிலும் கூடி வெளிப்படையாக எவ்வாறு ஊழியம் செய்வது என்பதை ஆலோசித்து வந்தது. அவர்களால் வெளிப்படையாக சுவிசேஷத்தை பிரசங்கிக்க முடியாத சூழல் இருந்தது. இருந்த போதிலும் சில நேரங்களில் திடீரென்று தெருவின் கோடியில் நின்று பாட்டுகளை பாடுவார்களாம். அவர்களுடைய அழகான பாட்டுகளை கேட்டு மக்கள் அங்கே கூடி விடுவார்கள். உடனே அவர்களுக்கு கர்த்தரை பற்றி சொல்லுவார்களாம். ரகசிய காவல்துறையினர் அங்கு வருவதற்கு முன் அங்கிருந்து நழுவி விடுவார்களாம். மேலும் தொழிற்சாலை வாசல்களில் நின்றும் கிறிஸ்துவை பற்றி அறிவித்து வந்தார்கள். இவ்வாறாக சில சூழல்களில் வெளிப்படையாகவும் தங்கள் ஊழியங்களை செய்து வந்தார்கள். ரஷ்யர்கள் ருமேனியாவிற்கு வருவதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்தரங்க சபையை சேர்ந்த இரு சகோதரர்கள் ஜார்ஜியோ தேஷ் என்ற அந்த நாட்டு பிரதம மந்திரியை சந்தித்து அவரிடம் கிறிஸ்துவை பற்றி சொல்லி பாவத்திலிருந்தும் அவர் மக்களுக்கு செய்து வந்த கொடுமைகளிலிருந்தும் மனம் திரும்புமாறு அவரை எச்சரித்தார்கள். அவர்களுடைய அந்த அசாத்திய துணிச்சலை கண்டு கோபமடைந்த பிரதமர் அவர்களை சிறையில் அடைத்தார். சில ஆண்டுகள் சென்ற பின் அவர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கும்போது அவருடைய ஆத்மாவின் தேவையை உணர்ந்தவராய் ஒரு காலத்தில் அந்த சகோதரர்கள் அவரிடம் சொன்ன வசனங்களை நினைவு கூர்ந்தார். எந்த சுவிசேஷத்திற்காக அந்த சகோதரர்கள் பாடுபட்டார்களோ அந்த சுவிசேஷத்தின் வல்லமை கிரியை செய்தது. அது வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் இருக்கிறது என்பதற்கேற்ப அந்த வசனங்கள் பிரதம மந்திரியின் கடின இதயத்தை பிளந்தன. அவர் தன் பாவங்களை அறிக்கை செய்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். பின்பு அவர் அவருடைய வியாதி படுக்கையில் இருந்து கொண்டே கர்த்தருக்காக ஊழியம் செய்து வந்தார். சில நாட்களுக்கு பின் அவர் மரித்து போனாராயினும் அன்று அந்த இரண்டு சகோதரர்கள் யோவான் ஸ்நானனைப் போல் தைரியமாக வார்த்தையை அறிவித்து தங்களுடைய உயிரையே கிரயமாக செலுத்த முன் வந்ததினால் அவர் மரிப்பதற்குள் இரட்சகரை கண்டடைந்தார். இந்த விதமாக அவர்களுடைய சபையானது இரகசியமாக மட்டும் செயல்படாமல் தலைவர்கள் முன்னிலையிலும் தெருக்களிலும் மிகுந்த தைரியமாக சுவிசேஷத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் தங்களையே கிரயமாக செலுத்தவும் தயங்கியதில்லை.